பார்த்தது போதும். இப்போ அந்த ரெண்டு வீடியோவில் எத்தனை பேர் ரைட் சைடில் இருக்க வீடியோ பார்த்தீங்க, எத்தனை பேர் லெஃப்ட் சைடில் இருக்க வீடியோ பார்த்தீங்க? உண்மையை சொல்லணும்னா முக்கால்வாசி பேர் லெஃப்ட் சைடில் இருக்க வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக? நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்க வீடியோ பார்த்ததுக்கு ரெண்டு ரீசன் இருக்கும். அது என்னென்னு உங்களுக்கே தெரியும். பட் நீங்கள் ஏன் ரைட் சைடில் இருக்க வீடியோவை பார்க்கலங்கிறதுக்கு உங்ககிட்ட ரீசன் இருக்கா? இல்லை இந்த காலத்தில் நல்லதை யாருங்க பார்க்குறா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அறிவு ஆடம்பரம் ஆயிடுச்சு, ஆபாசம் அத்தியாவசியம் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஆபாசமாக ரீல்ஸ் போடுறதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆபாசமான ரீல்ஸுக்கு ஆபாசமாக கமெண்ட் போடுறதையும் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்க, நூற்றுல ஒருத்தராச்சும் இந்த மாதிரிலாம் வீடியோ போடாதீங்கன்னு கமெண்ட் போட்டிருக்காங்களா? எல்லாரும் ஆபாசமாக தான் கமெண்ட் போட்டிருக்காங்க. What bro?
It's very wrong bro.
இந்த இன்ஸ்டால ரீல்ஸுன்னு ஒன்று எப்போ வந்துச்சோ அப்போவே டேலண்ட் எல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆபாசம் அதிகரிச்சிருச்சு. நூறு பேர் ரீல்ஸ் போடுறாங்கன்னா அதில் ஐம்பது பேர் ஆபாசமாக தான் ரீல்ஸ் போடுறாங்க. போடுறவங்க எப்படி வேணால் போடுவாங்க, நீ ஏன்டா நல்லதை விட்டுட்டு கெட்டதை பார்க்குறேன்னு நீங்கள் அங்கே கேட்குறது எனக்கு இங்கே கேட்குது. நான் எங்கெங்க பார்க்குறேன்? என் சஜஷன்லேயே எல்லாம் வருது.
வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது?
என் இன்ஸ்டா ஃபீடில் நான் பார்க்குற வீடியோஸ்க்கும் எனக்கு சஜஸ்ட் ஆகிற வீடியோஸ்க்கும் சம்மந்தமே இல்லை.
என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
அது ஏன் இன்ஸ்டாகிராமில் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நீ பார்க்குற வீடியோஸுக்கு ஏற்ற மாதிரி தான் உனக்கு சஜஸ்ட் ஆகணும்னு இல்லை, நீ ஃபாலோ பண்ணுறவங்க எந்த மாதிரி வீடியோஸை பார்க்குறாங்களோ அந்த மாதிரி வீடியோஸும் உனக்கு சஜஸ்ட் ஆகும்ன்றாங்க. அட பாவீங்களா, மேயிற மாட்டை நக்கற மாடுக்கு ஏற்ற மாதிரி சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்ட கதையால இருக்கு. What bro?
It's very wrong bro.
உன் நண்பன் யாருன்னு சொல்லி நீ யாருன்னு சொல்கிறேன்னு ஒரு டைலாக் இருக்குது. இப்போது அதை அப்படியே மாற்றிட்டாங்க. உன் இன்ஸ்டா ஃபீடை காட்டு நீ யாருன்னு சொல்கிறேன்றாங்க.
இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்கு இது ஆக்சுவலா.
எல்லாரும் வியூஸுக்காகவும் லைக்ஸ்க்காகவும் தான் வீடியோ போடுறாங்க. நானும் வியூஸ்க்காக தான் வீடியோ போடுறேன். பட் அந்த வியூஸையும் லைக்ஸையும் நல்லபடியாக வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம்.
இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் சீக்கிரமாக ஃபேமஸ் ஆகணும்னு ஆபாசத்தை கையில் எடுக்கிற நண்பர்களே நண்பிகளே, உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம எத்தனை பேருக்கு தெரியுறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம எத்தனை பேருக்கு எப்படி தெரியுறோங்கிறது தான் முக்கியம்.
புரியுதா?
துப்பட்டா போடுங்கன்னா பூமர் நீங்கள் மூடிட்டு போங்கன்றாங்க. நல்லதை சொன்னால் அவங்க பூமரா? இவங்கெல்லாம் இப்படி தாங்க, நல்லதை சொன்னால் பூமருன்றாங்க, வந்ததை பண்ணால் கிரிஞ்சுன்றாங்க. என்னத்தை சொல்ல
என்னடா ஏ?
நண்பர்களே, டேலண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டுக்கு பாய் பாய் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, இங்கே நான் பேசிகிட்டு இருக்கேன், பட் நீங்கள் இங்கே கவனிக்காமல் அந்த வீடியோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நான் இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் வேஸ்ட்டா? What bro?
It's very wrong bro.